நரசிங்காடும் இவ்வாணுதலே ஆனந்த கிருஷ்ணாமிடகா கிருஷ்ண ஜன்மாஷ்டமி நாம்யாக தின ரோகிணி நட்சத்திராணாம் காப்பு நாம்யாக சர்வ பஞ்ச ஆரத்தி தீபம் தரிசயாமி ஆத்மன்யாம் சமர்ப்பயாமி ரட்சாம் தாரயா.
இப்படி காட்டுங்க.
அப்படியே காமிச்சிங்க. தேவோ நா பூதோ நா பவிஷ்யதி. செடியாய வல்வினை தீர்க்கும் திருமாலே நெடியோனே வேங்கடவா கோவில் வாசல் அடியாரும் மாணவரும் அரம்பையரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் அரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று பாடி பாடும் இவ்வாணுதலே. விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறமெறி செய்த சிவனொரு தேர்களை தேவை பற்றல் அருவிய கோல் கையில் கொண்டு பாட்டன் தந்தையர் முன் நின்றானை சிற்றவை பணியால் முடிதறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. கண்டேன் கமல வளர்ப்பாதம் காண்டலுமே விண்டே ஒளிந்தன வினையாயினமெல்லாம் தொண்டே செய்து என்றும் தொழுது வழி ஒழுக பண்டே பரமன் மணித்த பணி வகையே. எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ, உங்களுக்காக குணபாதம் பெற்றேன் இதே இன்னும் வேண்டுவது எந்தாய். கற்றார் மறைவாணர்கள் வாழ்ந்திருப்பேரார்க்கு அற்றார் அடியார் தமக்கு அல்லல் இல்லாரு. ஆரோக்கியம்
பாண்டுரங்க விட்டலே
Harinara. Good evening, sir.
வாங்கிட்டோம்னா இந்த பக்கம் வந்துருங்க.
Harinarayana.
Purandara Vittale. Radhe Krishna Radhe Krishna Krishna Krishna.
யோ வேதாம் பிரம்மணோ வேத மிருதேன அவதாம்புரிம் தஸ்மை பிரம்மச்ச பிரம்மாச்சாயுக்கீர்த்தி ரஜாம் ததோ. வண்டார் பொழிதோழ்ந்தழகாயன அங்கோர் மணிமாட கோவில் நெடுமாலுக்கே என்றும் தொண்டாய தொல்சீர் வயல் மங்கையர்கோன் கலியன் ஒளிதை தமிழ் மாலை வல்லார் கண்டார் வணங்க கலியானை மீதே கடல் சூழ் உலகுக்கு ஒரு காவலராய் விந்தோய் விருநடுவெண்குடை கீழ் திருநீர் உலகாண்டு விரும்புவர். ராஜா போல தேவா சமேத சன்னானந்த சுப்பிரமணிய சர்மகா ஸ்நானானி சமர்ப்பயாமி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முகம் பிரச்சோதயாத். குருவாய் அருவாய் உளதாய் இலதாய் கருவாய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் நிதியாய் உருவாய் அருள்வாய் வருவாய்.